நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேக்கலான் கொட்டாய் கிராமத்தில் கட்டாயம் திருமணம் செய்ததால் சிறுமி தூக்கிட்டு தற்கொலை, தாய் கணவர் போக்சோவில் கைது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த பழையூர் கிராமத்தை சேர்ந்தவர் குமரவேல். கேரளாவில் சிப்ஸ் கடை வைத்து நடத்தி வருகிறார். இவரது மனைவி குழந்தையம்மாள். இவர்களுக்கு வைசாலி, விஷால் என்ற இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னர் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டில் குழந்தையம்மாள் கணவனை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி தனது மகள் வைசாலியை மாரண்ட அள்ளி அருகே தேக்லான் கொட்டாய் கிராமத்தில் உள்ள கோவிந்தசாமி மகன் தாமோதரன் என்பவருக்கு கட்டாய திருமணம் செய்து வைத்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த வைசாலி நேற்று முன்தினம் மதியம் வீட்டில் உள்ள உத்தரத்தில் சேலையால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் வீரம்மாள் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக சிறுமியின் தாய் குழந்தையம்மாள், கணவர் தாமோதரன் ஆகியோரை போக்சோ வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். கட்டாய திருமணம் செய்து வைத்ததால் சிறுமி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.